Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன வந்து ஃபுட் சாப்பிட்றேன், அது எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்றது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து இந்த மாதிரி கிச்சன் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எழுந்தோடனே பார்த்திங்கன்னா நான் சமைக்கிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஜூஸ்க்கு வந்து சாத்துக்குடி, வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து காரக்குழம்பு வைக்க போகிறேன். ரைஸ் வைக்கிறதுக்கு ரைஸ் எல்லாம் ஊற வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூஜை வேலையும் மார்னிங் வந்து அவர் தான் வந்து இன்றைக்குமே விளக்கேற்றினார். ஏன்னா நமக்கு வந்து அப்புறம் வெளியில் கோலம் போடுறது, அப்புறம் சமையலுக்கு எடுத்து வைக்கிறது, இது கொஞ்சம் அப்படியே கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து அவரு டக்குன்னு குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு மார்னிங் டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா தோசை தான். தோசை, அதுக்கப்புறம் வந்து காரக்குழம்பு. அந்த பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. வேர்க்கடலை போட்டு பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணியிருந்தேன். சுரக்காய் அது சூப்பராக இருந்தது, அதையும் வச்சுட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜூஸும் பார்த்திங்கன்னா வந்து போட்டு வச்சுட்டேன். ரெண்டு பேருக்கும் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வேர்க்கடலை போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான சுரக்காவாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் காரக்குழம்பும் வச்சாச்சு. இப்போ வந்து அவங்களுக்குலாம் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், லேக்கா எதையாச்சும் வச்சு தேடிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தேடிட்டுருக்கேன்னா சாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறதோட சரி, காலில் போடுறதே கிடையாது.
லேக்கா.
சும்மா அங்கே வந்து பிடி சார் கேட்டாங்கன்னா போட்டுக்கிறது, இல்லைனா வந்து கால் ஒரு மாதிரி இருக்குன்னு போடுறதில்ல.
போடு போடு.
இவங்கெல்லாம் பொட்டு வச்சுக்கிறாங்களா, அவங்க அப்பா பொட்டு வச்சுக்க மாட்டேங்கிறாரு. அவர் போய் சாமியே கும்பிட்டாலும் அந்த நெத்தியில் எடுத்து பொட்டு வச்சா உடனே அழிஞ்சிரும். அதனால் பொட்டு வச்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு வடித்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் எதுவுமே எடுத்துக்கல, அந்த சாப்பாடு வடித்த தண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து ஒரு செவ்வாழை, இதுதான் வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இதுக்கு நடுவில் எதுவுமே சாப்பிடல, டேரெக்டாக வந்து லஞ்சு தான். லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங்கே சொல்லியாச்சு இல்லையா நம்ம லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னு, அதே சேம் காரக்குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட வந்து நான் என்ன எடுத்துக்கேன்னா முட்டை வந்து எடுத்துக்கிறேன். முட்டை வந்து சரி நம்ம ஆம்லேட் பெப்பர் மட்டும் போட்டு, பெப்பர் அண்ட் சால்ட் மட்டும் போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். பொரியல் பார்த்திங்கன்னா நிறையவே நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சாப்பாடு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மியாக எடுக்கும்போது திரும்ப பசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் காய் நிறைய சாப்பிட்டிங்கன்னா வயிறு வந்து ஃபில்லிங் ஆகிடும். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வந்து நான் தோலோடு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தோலோடவே கட் பண்ணிக்கிட்டேன், தோல் எடுக்கலை. முட்டை இதுதான் பார்த்திங்கன்னா தட்டே வந்து ஃபுல்லாகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எங்கே எக்ஸ்ட்ரா சாப்பிட முடியும், வயிறெல்லாம் ஃபுல்லாகிடும். பாப்பாங்களாம் ஈவினிங் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சியா சீட்ஸ் வந்து கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன். எதுக்காகனா இந்த லெமன் டீ அந்த மாதிரி ஜூஸ் போடும்போது இதை கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். உடம்பு வந்து ஹீட் வந்து கம்மி பண்ணுன்னு சொல்லுவாங்க, வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும். பசங்களுக்கு வந்து பால் பணியாரம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தோசை மாவுலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் ஊற்றிட்டு, பணியாரத்துலேயே கொஞ்சம் வந்து அந்த மாவுலேயே கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டு பணியாரம் ஊற்றி எடுத்துக்கிட்டேன், குழி பணியாரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வெள்ளைப்பால், வெல்லம் போட்டு பால், அதுலேயும் வெல்லம் போட்டிருக்கேன், மாவுலேயும் வெல்லம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து லெமன் டீ போட்டுடலாம், ஏன்னா அது நல்லா ஊறிடுச்சு சியா சீட்ஸு. இப்போ லெமன் வந்து பிசைஞ்சிட்டு ஆஃப் லெமன், அதுக்கப்புறம் புதினா. நான் வந்து டிகாஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருந்தேன், ஏன்னா அப்போ தான் வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கலரே தெரியும், ஒரு மாதிரி லைட் எல்லோ ஆரஞ்சு அந்த மாதிரி இருக்கும். இது கூடவே வந்து நான் வந்து கடையில் கொடுக்கும்போது இந்த சியா சீட்ஸை நிறைய போட்டு தர மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்கும். அதனால் நான் வீட்டில் பண்ணவும் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு சியா சீட்ஸ் வந்து குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது கூட தேன் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன், ஏன்னா தேன் போட்டால் தான் ஏதோ குடிக்கிற மாதிரி நல்லா டீ குடித்த ஒரு ஃபீல் கிடைக்கிது. அதுக்கப்புறம் நான் வந்து வாக்கிங் கூட போகல. சரி, நான் வந்து வீட்லேயே பசங்க கூட, ஏன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால் வாக்கிங் போக முடியாது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கூடயே வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு நான் வந்து பார்த்திங்கன்னா டிவிலே வந்து ஒர்க் அவுட் போட்டு விட்டுட்டு அதை பார்த்தே ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன் யூடியூப் பார்த்து. இது பார்த்திங்கன்னா பசங்களுக்கு, எனக்கு இல்லை, நார்மல் தோசை மாவு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி அவங்களுக்கு. எனக்கு வந்து நான் என்ன ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக கோதுமை மாவு, ஏன்னா வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வர்றதுக்காக, தோசை பதம் நல்லா வர்றதுக்காக கொஞ்சமாக வந்து தோசை மாவு எடுத்துக்கிட்டேன், சாரி சப்பாத்தி மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே நான் வீட்டில் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் கொள்ளு, அதுக்கப்புறம் வந்து கருப்பு கவுனி அரிசி, இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு நான் வந்து இப்போ தோசை மாவு பதத்துக்கு வந்து கொஞ்சமாக இங்கே பார்த்திங்கன்னா நார்மல் தோசை மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் தோசை ஊற்றிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களும் தோசை சாப்பிட்டாங்க, நம்மளும் தோசை சாப்பிட்டேன்ற ஒரு ஃபீல் இருக்கும். இல்லைனா வந்து நமக்கு வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதனால் நானும் பார்த்திங்கன்னா அவங்க கூடவே வந்து வேர்க்கடலை சட்னி இருக்குது, அதனால் வந்து நானுமே அதையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்திங்கன்னா மதியம் சாரி காலையில் வச்ச கத்திரிக்காய் மட்டும் இருந்துச்சு. ஏன்னா குழம்பெல்லாம் சாப்பிட்ருவாங்க, எப்பவுமே காய் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த காய் எடுத்து வச்சு கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னி வச்சு ஒரு தோசை மட்டும்தான், ஏன்னா வயிறு ஃபில்லிங்காகவே இருந்துச்சு, எனக்கு பசிக்கல, அதனால் ஒரு தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு பசிக்குதுன்னா இன்னொரு தோசை கூட சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு எல்லாமே உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணும். அதனால் கண்டிப்பாக 2 தோசை கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடித்தோடனே என்னென்னா கிச்சன் க்ளீனிங் தான். ஏன்னா இப்படி க்ளீன் பண்ணி வச்சா மட்டும்தான் அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு வந்து கிச்சனை பார்த்த உடனே அப்பா அது நிம்மதியாக இருக்கும் பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் போய் படுத்தால் தான் எனக்கு அடுத்த நாள் மார்னிங் நல்லாயிருக்கும். நான் வந்து இதெல்லாம் வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு எப்பவுமே ஊற வைப்பேன். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கருஞ்சீரகம், அப்புறம் நார்மல் சீரகம், இது மூணுமே பார்த்திங்கன்னா இப்படி தான் ஊற வச்சுருவேன். மார்னிங் எழுந்து வந்து கொதிக்க வச்சு நம்ம குடிக்கிறதுக்காக. இதுதான் என்னுடைய வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுடு தண்ணி குடிப்பேன். அங்கே பாப்பா பார்த்திங்கன்னா படிச்சுட்டே இருக்கா. என்னடா டைம் ஆகுது, 10 மணிக்கு மேலே ஆகுது, தூங்குடான்னு சொன்னால், இல்லைம்மா நாளைக்கு எக்ஸாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்ருக்கா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாய் சொல்லியாச்சு. ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.